மிக ஆபத்தான சூழ்நிலையிலும் சங்கடமான நிலையிலும் மானம் போய்விடுமே என்ற அச்சத்தில் இருக்கும் தருவாயிலும் இந்த ஸ்துதியை இதய பூர்வமாகவும் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டால் ஸ்ரீ அகோபிலவல்லி சமேத பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் ஓடி வந்து நம்மை காத்து ரட்சிப்பார் என்பது அனுபவபூர்வமாக பலர் கண்டறிந்த உண்மை. அப்படிப்பட்ட பாடலாத்ரி நரசிம்ம ஸ்தோத்திரத்தை தான், ஸ்துதியை தான் இந்த பதிவில் ஒரு முறை தெரிஞ்சுக்க போகிறோம். கட்டாயம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, அனைவரும் தினமும் கூற வேண்டியது, நம்முடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்லது இந்த ஸ்துதி. இப்போ அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஜிதந்தே மஹாஸ்தம்ப சம்பூத விஷ்ணோ ஜிதந்தே ஜகத்ரக்ஷணார்த்தாவதார ஜிதந்தே ஹரே பாடலாத்ரௌ நிவாஸின் ஜிதந்தே ந்ருஸிம்ஹ ப்ரஸீத ப்ரஸீத நமஸ்தே ஜகந்நாத விஷ்ணோ முராரே நமஸ்தே ந்ருஸிம்மாச்யுதாநந்த தேவா நமஸ்தே க்ருபாலோ ஹரே சக்ரபாணே நமஸ்தம்ப சம்பூத திவ்யாவதார பரப்ரஹ்மரூபம் ப்ரபுத்தாட்டஹாஸம் கரப்ரௌல சக்ரம் ஹரப்ரஹ்மஸேவ்யம் ப்ரஸன்னம் த்ரிநேத்ரம் ஹரிம் பாடலாத்ரௌ சான்மேககாத்ரம் ந்ருஸிம்ஹம் பஜாமி கிரிஜநிருஹரிமீசம் கர்விதாராதிவஜ்ரம் பரமபுருஷமாத்யம் பாடலாத்ரௌ ப்ரஸன்னம் அபயவரதஹஸ்தம் சங்கசக்ரே ததானம் சரணமிக பஜாமி சாஸ்வதம் நாரசிம்மம். ஸ்ரீநிருசிம்மா மகாசிம்மா திவ்யசிம்மா கிரிசம்பவா தேவேஷா ரக்ஷமாம் சரணாகதம். நான்கே நான்கு ஸ்லோகங்கள் தான், ரொம்ப அற்புதமானது. தினமும் நாம் கூறுவதை ஒரு வழக்கமாக கொண்டிருந்தால் எப்பேற்பட்ட கஷ்டமும் நம்மை அண்டாது. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு ஓட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.